அனைவருக்கும் வணக்கம். கடந்த ரெண்டு ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக் குமார் இன்றைய தினம் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகியிருக்கிறார். ரெண்டாண்டு கால தலைமறைவு வாழ்க்கைக்கு பிறகு இன்றைய தினம்தான் வெளியே வந்திருக்கிறார். அதை பற்றி தான் பேச போகிறோம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் அமைச்சர் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார், சிறையில் அடைக்கப்பட்டார். ஓராண்டுக்கு மேலாக அவர் சிறையிலேயே இருந்தார். ஒவ்வொரு முறையும் செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்கிற போது அவருடைய ஜாமீன் மனுக்கள் எல்லாம் தள்ளுபடி செய்யப்பட்டே வந்தது. செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் தள்ளுபடி செய்யப்படுவதற்கு, ரத்தாவதற்கு மிக முக்கியமான காரணமாக சொல்லப்பட்டது அவருடைய தம்பி அசோக்குமார் தலைமறைவாக இருப்பதுதான். அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியும் அசோக்குமார் நேரில் விசாரணைக்கு ஆஜராகவில்லை. வருமான வரித்துறை சம்மன் அனுப்பியும் அசோக்குமார் நேரில் விசாரணைக்கு ஆஜராகவில்லை. ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, ஒரு மாத காலம் இரண்டு மாத காலம் அல்ல, இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு தனிநபர் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய விசாரணை அமைப்புகளை எல்லாம் ஏமாற்றி ஒரு பொருட்டாகவே எடுக்காமல் விசாரணைக்கு வராமல் தலைமறைவாக இருக்கிறார் என்றால் எப்படி நம்ம இதை பார்ப்பது? எல்லோரும் பெரிய ஒரு கேள்வியாக இதை ஆச்சரியத்தோடு அதிர்ச்சியோடு ஒரு பெரிய ஒரு கேள்வி எழுப்பினார்கள். ஏங்க, ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் தலைமறைவாக இருந்தால் சரி, ஒரு ஆளுங்கட்சியுடைய அமைச்சர் அவருடைய தம்பியே ரெண்டு ஆண்டு காலம் தலைமறைவாக இருக்கிறார் என்றால் அப்போ செந்தில் பாலாஜிக்கு தெரியாமல் தான் இருக்கிறாரா, இங்க இருக்கக்கூடிய திமுக அரசுக்கு தெரியாமல் தான் இருக்கிறாரா என்கிற கேள்விகள் எழுப்பப்பட்டது. அதே நேரத்தில் அமலாக்கத்துறையை நோக்கியும் கேள்விகள் எல்லாம் எழுப்பப்பட்டது. ஒரு முறை கொச்சின் விமான நிலையத்தில் வைத்து செந்தில் பாலாஜியுடைய தம்பியை அமலாக்கத்துறை கைது செய்ததாக செய்திகள் எல்லாம் வெளியானது. ஒரு நாள் முழுக்க அந்த செய்தி பரவியது. அதை தொடர்ந்து அமலாக்கத்துறை அந்த செய்தியை மறுத்தது. அப்போ இது யாருடைய வேலை? அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய தம்பியை யார் பாதுகாத்து வைப்பது? உண்மையிலேயே தலைமறைவாகத்தான் இருக்கிறாரா, இல்லை திமுகவும் பாஜகவும், பாஜக என்றால் யாரை சொல்வது நம்ம இன்னைக்கு பாஜக அமலாக்கத்துறையை வைத்து தான் இந்த வேலைகளை எல்லாம் செய்கிறது என்று திமுக குற்றச்சாட்டுகளை வைத்து வைக்கிறது இல்லையா? அப்போ அந்த வகையில் நம்ம பார்க்குறப்போ திமுகவும் பாஜகவும் சேர்ந்து தான் இந்த இதை ஒரு ஒரு நாடகமாக அரங்கேற்றி வருகிறார்களா என்கிற சந்தேகங்கள் எல்லாம் மக்கள் மத்தியிலே எழும்புகிறது. தமிழக அரசும் கண்டுபிடிக்கல, காவல்துறை கண்டுபிடிக்கல, அமலாக்கத்துறையும் கண்டுபிடிக்கல. அப்போ இந்த நாட்டில் இருந்தாலும் சரி வெளிநாட்டில் இருந்தாலும் சரிதான், அவர் தமிழ்நாட்டில் இருந்தால் காவல்துறை, தமிழக காவல்துறை அவரை கண்டுபிடித்து கொடுத்திருக்க வேண்டும். இல்லை இந்தியாவினுடைய மற்ற மாநிலங்களில் இருந்தால் அமலாக்கத்துறையால் கண்டுபிடிக்க முடியும். உலகம் முழுக்க எங்கே செந்தில் பாலாஜியுடைய தம்பி இருந்தாலும் அமலாக்கத்துறை நினைத்தால் கண்டுபிடிக்க முடியும். சர்வதேச நாடுகளினுடைய உதவியை நாடி கூட கண்டுபிடித்திருக்க முடியும். ஆனால் அதற்கான எந்த விதமான ஆக்கப்பூர்வமான முயற்சியும் யாருமே எடுத்ததா தெரியல. அப்ப இந்த கேள்விகள் எல்லாம் ஏற்கனவே முன்வைக்கப்பட்டது.
அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் இன்றைய தினம் செந்தில் பாலாஜியுடைய தம்பி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி இருக்கிறார். இதுல ரொம்ப முக்கியமான செய்தி என்னன்னா, இப்போது கூட செந்தில் பாலாஜியுடைய தம்பியை இவர்கள் யாரும் பிடிக்கல, காவல்துறையோ அமலாக்கத்துறையோ பிடிக்கல. தனிப்படைகள் எல்லாம் அமைத்தார்கள் என்றெல்லாம் சொன்னார்கள் செந்தில் பாலாஜியுடைய தம்பியை பிடிப்பதற்கு. அந்த படைகள் எல்லாம் எங்கே போனதுன்னு தெரியல நமக்கு. இப்போதும் அவரே நேரில் வந்து ஆஜராகிறார். அவர் ஆஜராகக்கூடிய அந்த காணொலி காட்சி வெளியாகுது. இயல்பா வர்றாருங்க. ரெண்டாண்டு காலம் தலைமறைவாக இருந்து விசாரணைக்கு வரக்கூடிய ஒரு நபர் போன்று அவரை பார்த்தாலும் தெரியல, அவருடைய உடல் மொழியும் அதை காட்டி கொடுக்கல. அவரை பார்த்தாலும் ஒரு தலைமறை வாழ்க்கையில் இருந்து வரக்கூடிய ஒரு நபரை தெரியலைங்க. எங்கேயோ ரொம்ப சொகுசு வாழ்க்கையை ரெண்டாண்டு காலம் வாழ்ந்து நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ஏசி அறையில் இருந்து வெயில் படாமல் அப்படியே எங்கேயோ ஒரு பாதுகாப்பான இடத்துல ஒரு சொகுசு வாழ்க்கையை இரண்டாண்டு காலம் வாழ்ந்ததற்கு பிறகு இன்றைக்கு செந்தில் பாலாஜியுடைய தம்பி வந்திருப்பதாகத்தான் அவர் வந்த அந்த காணொலி காட்சியை பார்க்கிற போது நமக்கு தெரிகிறது. அப்படியே வெள்ளையும் சொல்லையுமா வர்றாரு, ஏதோ பெரிதாக சாதித்தது போன்று. இதை எந்த ஊடகமும் இதை ஒரு பெரிய ஒரு செய்தியாக ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இதை செய்தி ஆக்கலை. செய்தி ஆக்கியிருக்க வேண்டும் இல்லைங்க, செய்தி ஆக்கியிருக்கணும் இல்லைங்க. ரெண்டாண்டு காலமாக தலைமறைவாக இருந்திருக்கிறாரு. ஆளுங்கட்சியின் அமைச்சருடைய தம்பி, மிக முக்கியமான ஒரு வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படக்கூடிய ஒரு நபர். அமைச்சர் செந்தில் பாலாஜியை விட இந்த வழக்கில் அவருடைய தம்பி தான் முக்கியமானவர் என்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் வைக்கப்படுகிறது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நபர் வெளியே வருகிறார். இது ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக பேசு பொருளாக மாற்றியிருக்க வேண்டாமா? அந்த செய்தி வெளியானதுமே அது ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக மாற்றப்பட்டிருக்கணும் இல்லையா? அதெல்லாம் மாற்றப்படாது. யாரோ ஒரு நபர் விசாரணைக்கு ஆஜராகினார் என்பது போன்றுதான் ஒரு சில ஊடகங்களில் மட்டும் செய்திகள் வெளியானது. இப்போ அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜியுடைய தம்பியை தீவிரமாக தேடி வருகிறது என்கிற செய்திகள் எல்லாம் நீண்ட நாட்களாக பேசப்பட்டு வருகிறது இல்லையா? இப்ப வந்துட்டாரே, கைது செய்வீர்களா? கைது செய்து அவரை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வருவீர்களா? அமலாக்கத்துறை என்ன செய்ய போகிறது? அமலாக்கத்துறை மீது மக்களுக்கு நம்பிக்கை வர வேண்டும் என்றால் செந்தில் பாலாஜியுடைய தம்பி கைது செய்யப்பட வேண்டும். கைது செய்யப்பட்டு அவர் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட வேண்டும். எப்படி செந்தில் பாலாஜி சிறையில் ஓராண்டுகளுக்கு மேலாக இருந்தாரோ அதே போன்று இவரும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் மக்களுக்கு அமலாக்கத்துறையின் மீது நம்பிக்கை வரும். அப்படி இல்லை என்றால் திமுகவும் நீங்களும் சேர்ந்து ஏதோ நாடகம் ஆடுகிறீர்கள் என்பதாகத்தான் தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்வார்கள். குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது நீதிமன்றத்தில். செந்தில் பாலாஜி அவருடைய தம்பி உட்பட பதிமூன்று பேர் மீது குற்றப்பத்திரிகை, கூடுதல் குற்றப்பத்திரிகை சமீபத்தில் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அப்ப அந்த குற்றப்பத்திரிகையில் செந்தில் பாலாஜியின் தம்பியினுடைய பெயர் இருந்த காரணத்தால் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. ஒன்பதாம் தேதி, அதாவது இன்றைய தினம் நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜியின் தம்பி நேரில் ஆஜராக வேண்டும் என்று. அதன் அடிப்படையில் தான் செந்தில் பாலாஜியின் தம்பி நேரில் ஆஜராகி இருக்கிறார். அமலாக்கத்துறையால் செய்ய முடியல, காவல்துறையால் செய்ய முடியலை, யாராலும் செய்ய முடியலை. ஆனால் நீதிமன்றம் இதை செய்திருக்கிறது. நாம் பேசுகிற போது அடிக்கடி சொல்வோம், இந்த நாட்டில் நீதி என்பது ஒரே ஒரு இடத்தில் தான் மிச்சம் மீதி இருக்கிறது, நீதிமன்றங்களில் மட்டும்தான். இந்த மக்களுக்கான நீதி எங்கே கிடைக்கும் என்றால் நீதிமன்றங்களில் மட்டும்தான் கிடைக்கும் என்கிற அளவிற்கு மற்ற இடங்கள் எல்லாம் அநீதிகளால் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப நீதிமன்றங்கள் நேர்மையாக துணிச்சலோடு நின்று இது போன்ற வழக்குகளை எல்லாம் அணுகினால் எப்பேற்பட்ட பெரும்புள்ளிகளும் நீதிமன்றத்திடமிருந்து தப்பிக்க முடியாது, சட்டத்தின் முன்னால் தப்பிக்க முடியாது, சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க முடியாது, தண்டிக்கப்படுவார்கள் என்று நம்ம தொடர்ந்து பேசி வருகிறோம் இல்லையா? அதற்கு செந்தில் பாலாஜியுடைய தம்பியை இன்றைக்கு வெளியே கொண்டு வந்திருப்பது ஒரு மிக முக்கியமான ஒரு சான்று. நீதிமன்றத்தினுடைய உத்தரவால் தான் செந்தில் பாலாஜியின் தம்பி வெளியே வந்தார். இல்லை என்றால் அவர் எத்தனை ஆண்டு காலமாக வேண்டுமானாலும் இருந்திருப்பார். அவர் வெளியே எங்கேயுமே இருந்தது மாதிரி நமக்கு தெரியலைங்க. இப்போ அவர் வெளியே வந்துட்டார் இல்லையா? செந்தில் பாலாஜியின் தம்பி ரெண்டு ஆண்டுகள் தலைமறைவாக இருந்துவிட்டு வெளியே வந்திருக்கிறார். அவர்கிட்ட கேளுங்க, ரெண்டு கேள்விகளை கேளுங்கள். முதலில், எதற்காக நீங்கள் தலைமறைவாக இருந்தீர்கள்? என்ன பிரச்சனை? நீங்க தவறே செய்யலை. பாஜக அமலாக்கத்துறையை ஏவி அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபடுகிறது என்று திமுக சொல்கிறார்கள். செந்தில் பாலாஜி அவர்கள் உங்களுடைய அண்ணன் சிறையிலிருந்து வெளியே வந்தபோது அவரை தியாகி என்று முதலமைச்சர் புகழ்கிறாரே, அப்போ செந்தில் பாலாஜிக்கு இந்த ஊழல் குற்றச்சாட்டில் சம்பந்தம் இல்லை என்றுதானே அர்த்தம்? அப்படித்தானே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், அப்படித்தானே திமுகவினர் சொல்கிறார்கள், அதுதானே உங்களுடைய வாதம். அப்படி என்றால் அவருடைய தம்பியான நீங்கள் ஏன் இந்த வழக்கின் விசாரணைக்கு ஆஜராகாமல் ரெண்டு ஆண்டு காலம் தலைமறைவாக இருந்தீர்கள்? எதற்காக தலைமறைவானீர்கள்? நீங்கள் தலைமறைவாக இருக்க வேண்டிய அவசியம் என்ன? எந்த விதமான தவறும் செய்யாமல் நீங்கள் இருந்தீர்கள் என்றால், இந்த குற்றச்சாட்டுகளில் உங்களுக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லை, நீங்கள் நிரபராதி என்றால் விசாரணைக்கு ஆஜராகி நிரூபித்திருக்க வேண்டியதுதானே உங்களை. ஆனால் நீங்கள் அதை செய்யாமல் விசாரணைக்கே வரமாட்டேன், தலைமறைவாக இருப்பேன் என்றால் ஏன் தலைமறைவாக இருந்தீர்கள்? அப்படி என்றால் உங்கள் மீது வைக்கப்பட்ட அந்த குற்றச்சாட்டுகள் அத்தனையும் உண்மையா என்கிற கேள்வி அவரை நோக்கி எழுப்பப்பட வேண்டும். ரெண்டாவது, ரெண்டு ஆண்டு காலம் தலைமறைவாக நீங்கள் இருந்தீர்கள், எந்த இடத்தில் இருந்தீர்கள் தலைமறைவாக? தலைமறைவாக நீங்கள் இருப்பதற்கு யார் உங்களுக்கு உதவியது? யாரின் உதவியும் இல்லாமல் ரெண்டாண்டு காலம் இவரால் தலைமறைவாக இருக்க முடியாது. யாரின் உதவியும் என்றால் ஆளும் அரசினுடைய உதவி இல்லாமல் இருக்க முடியாதுங்க. எப்படிங்க இருக்க முடியும்? ரெண்டாண்டு காலம் ஒரு ஒரு நபர் தேடப்படும், ஒரு வழக்கில் தேடப்படக்கூடிய ஒரு நபர், விசாரணைக்கு வராமல் தலைமறைவாகி இருக்கக்கூடிய ஒரு நபர் இந்த அரசினுடைய உதவி இல்லாமல் இருக்க முடியுமா? அப்படி இல்லாமல் இருந்தால் இந்த அரசு கண்டுபிடித்திருக்கும், காவல்துறை கண்டுபிடித்திருக்கும், அமலாக்கத்துறையும் கண்டுபிடித்திருக்கும். ரெண்டு பேருமே கண்டுபிடிக்கலையே. அப்போ யாருமே கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு நீங்கள் யாருடைய வீட்டில் இருந்தீர்கள்? இல்லை யாருக்கு சொந்தமான இடத்தில் இருந்தீர்கள்? எந்த இடத்தில் இருந்தீர்கள்? உங்களை பாதுகாத்து வைத்தது யார்? உங்களுக்கு அடைக்கலம் தந்தது யார்? இல்லை மற்ற வெளிநாடுகளுக்கு ஏதோ ஒரு இடத்திற்கு நீங்கள் சென்றீர்கள் என்றால் அங்கே உங்களை அனுப்பி வைத்தது யார்?
யார் அனுப்பி வைத்தா? இப்போ இவரை காணலை இல்லை ரெண்டாண்டு காலம், இவருடைய உறவினர்களோ இவருடைய அண்ணன் செந்தில் பாலாஜியோ யாருமே இவரை காணலைன்னே சொல்லலைங்க. ஒரு புகாரை கூட கொடுக்கல. இவர் தலைமறைவாக இருக்கிறார், செந்தில் பாலாஜி தம்பி தலைமறைவாக இருக்கிறாருங்கிற செய்திகள் தான் வந்ததே தவிர அவருடைய உறவினர்கள், அவருக்கு நெருக்கமானவர்கள் யாருமே அவரை காணலைன்னு சொல்லலை. அப்போ யார் அவரை பாதுகாத்து வைத்திருப்பார்? யாருடைய உதவியோடு இது நடந்தது? அப்போ இதெல்லாம் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். இந்த செய்திகள் எல்லாம் மக்கள் மன்றத்தில் முன்வைக்கப்பட வேண்டும்ங்க. ஏனென்றால் இந்த வழக்கு மக்கள் சம்பந்தப்பட்ட வழக்கு. போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக சொல்லி பணம் வாங்கி மோசடி நடந்தது என்பதுதானே குற்றச்சாட்டு. பொதுமக்களுடைய பணத்தை தவறாக பயன்படுத்தி இருக்கிறார்கள், இதுதானே குற்றச்சாட்டு. அப்போ இந்த வழக்கு சார்ந்த தகவல்கள் அத்தனையும் பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும். இந்த வழக்கில் மிக முக்கியமான ஒரு நபராக கருதப்படக்கூடிய செந்தில் பாலாஜியின் தம்பி, அவரை யார் பாதுகாத்தார் என்கிற செய்திகள் பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும். கைது செய்யுங்க, இனியாவது கைது செய்யுங்கள், இனியாவது கைது செய்து அவரிடம் விசாரணையை நடத்துங்கள். ஆரம்பத்திலிருந்தே இந்த வழக்கில், செந்தில் பாலாஜியுடைய வழக்கில் அவரை விட அதிக அளவிலே குற்றம் சாட்டப்பட்ட நபர் யார் என்றால் அவருடைய தம்பி அசோக் தான். செந்தில் பாலாஜி வந்து அவர் அமைச்சர் தான், ஆனால் அந்த அமைச்சரை இயக்குவதே அவருடைய தம்பி தான் என்கிற அளவிற்கு குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது. செந்தில் பாலாஜியின் தம்பி இல்லாமல் எதுவுமே இயங்காது, எந்த ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகாது, எல்லாவற்றையும் அவர்தான் நடத்தி கொண்டிருந்தார். செந்தில் பாலாஜி வெளியே தோற்றத்துக்கு அமைச்சராக இருப்பார், ஆனால் பின்னால் இருந்து அத்தனையையும் இயக்கி கொண்டிருப்பது செந்தில் பாலாஜியுடைய தம்பி தான் என்கிற குற்றச்சாட்டுகள் ஆரம்பத்திலிருந்தே வைக்கப்பட்ட வண்ணமே இருக்கிறது. இப்போது வரைக்கும் அந்த குற்றச்சாட்டுகள் அத்தனையும் இருக்கிறது. அந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறார் செந்தில் பாலாஜியுடைய தம்பி? அமலாக்கத்துறையால் செந்தில் பாலாஜியின் தம்பியை இரண்டாண்டு காலமாக கண்டுபிடித்து கைது செய்ய தான் முடியல. இப்போ அவரே வெளியே வந்திருக்கிறார். உங்களுடைய குற்றப்பத்திரிகையை நீங்கள் தாக்கல் செய்ததன் மூலமாகத்தான் அவர் வெளியே வந்தார். அதில் ஒன்றும் நம்ம வந்து மறுக்கலை. அமலாக்கத்துறையை ரொம்ப நம்ம வந்து குறைச்சி மதிப்பிடவும் இல்லை. அமலாக்கத்துறை நடவடிக்கைகளை எடுக்கிறார்கள், ஆனால் அந்த நடவடிக்கைகள் முழுமையான நடவடிக்கைகளாக இருக்கிறதா என்கிற ஒரு சந்தேகம், கேள்வி எல்லோருடைய மனதிலும் எழுகிறது. அந்த சந்தேகத்தையும் கேள்வியையும் தெளிவுபடுத்தி அதை தீர்க்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் அமலாக்கத்துறைக்கு இருக்கிறது. உடனடியாக செந்தில் பாலாஜியின் தம்பியை விசாரணை வளையத்திற்குள் எடுத்து இந்த வழக்கு சார்ந்து செந்தில் பாலாஜியின் தம்பியிடமிருந்து கூடுதல் தகவல்களையும் தரவுகளையும் அமலாக்கத்துறை கைப்பற்றி நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. இது ஆரம்பத்திலிருந்தே இது இருக்கிறது. செந்தில் பாலாஜியின் தம்பி வெளியே வந்தால்தான் இந்த வழக்கு சார்ந்து கூடுதல் செய்திகள், கூடுதல் தகவல்கள் எல்லாம் கிடைக்கும் என்கிற செய்திகள் ஆரம்பத்திலிருந்தே இருந்து வருகிறது. அந்த கருத்துக்கள் இருந்தே வருகிறது. இப்போது வரைக்கும் அந்த கருத்து இருக்கிறது. அதனால்தான் இந்த வழக்கில் மிக முக்கியமான நபராக செந்தில் பாலாஜியின் தம்பி கருதப்பட்ட காரணத்தால் தான் செந்தில் பாலாஜிக்கு இவரை காரணம் காட்டி பல முறை ஜாமீன் மறுக்கப்பட்டது. இப்போ வந்துட்டாரு அமலாக்கத்துறை, இனியாவது செய்ய வேண்டிய வேலைகளை செய்யுங்கள். இல்லை என்றால் உங்களுடைய இந்த நடவடிக்கைகள் எல்லாம் வெறும் மிரட்டுவதற்காகவும் ஒரு அரசியல் ஆதாயத்தை அடைவதற்காகவும் நடத்தப்படக்கூடிய ஒரு நாடகமாகத்தான் மக்கள் பார்ப்பார்கள்.